أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய மார்க்க அறிவை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, நம்மளுடைய ஈமானையும் நம்மளுடைய இஹ்சானையும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வாரத்தில் இது போன்ற ஒரு சந்திப்பு அவன் நமக்காக மிக அருமையான ஒரு திட்டத்தை நமக்காக தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜுமாவுடைய அடிப்படையில குர்ஆன் கூறுகின்றது ஜிக்ர் என்ற விஷயம்தான். ஜுமாவுடைய நாள்ல எல்லா கொடுக்கல் வாங்கல்களையும் விட்டு ஃபஸ்அவ் இலா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ருக்கு நீங்கள் விரைவாக வாருங்கள் என்று சூரத்துல் ஜுமாவில நாம் பார்க்க முடியும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ரை விட திக்ர் என்பது உபதேசம், நினைவூட்டல் என்ற பொருளும் இருக்கிறது.
அந்த அடிப்படையில குர்ஆனுடைய ஒரு சின்ன ஒரு அத்தியாயம், 102வது அத்தியாயத்தினுடைய சில வார்த்தைகள் தான் நம்ம இன்னைக்கு நினைவூட்டலுக்காக எடுத்திருக்கிறோம். இந்த சூரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அந்த வாழ்க்கையில் அதிகமாக நினைவூட்டல் தேவையில்லாம சிறு வார்த்தைகளை கொண்டே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நினைவில வைக்க வேண்டிய முக்கியமான பாடங்களை நினைவூட்டக்கூடியதாக தான் இந்த அத்தியாயம் இருக்கிறது. அல்ஹாக்கும் அத்தகாசுர் என்றுதான் இந்த சூரத் ஆரம்பிக்கிறது. தகாசுர் என்பதுதான் இந்த சூறாவுடைய பேர். சூரத்து தகாசுர், அதிகப்படுத்துதல் அப்படிங்கிறதா தகாசுர் என்ற வார்த்தைக்கு பொருள். எதையெல்லாம் அதிகப்படுத்துவது? இது மனிதனுடைய ஒரு இயல்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு உஹுது மலை அளவுக்கு தங்கம் இருந்தாலும் அல்லது உஹுது மலையே தங்கமாக அவனுக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அவனுடைய திருப்தி வராது. அவனுக்கு என்ன வேணும்? இன்னொரு மலை அளவுக்கு தங்கம் கிடைத்தால் சிறந்ததாக இருக்கும், அதை வைத்து இன்னொரு காரியத்தை பண்ணலாம் அவன் பிளான் பண்ணுவான். இப்போ மனிதனுடைய இயல்பு என்ன இருக்கு? அதிகப்படுத்துதல் என்பது மனிதனுடைய இயல்பாக குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஆனால் அது குர்ஆன் ஒரு தப்பாகவோ குற்றமாகவோ சொல்லவில்லை. மாறாக அதனால சில காரியங்களை மறந்துவிடக்கூடாது என்பதுதான் குர்ஆன் நமக்கு தருகின்ற பாடம். நினைவில வைக்க வேண்டிய எல்லா காரியங்களையும் நினைவில வைத்து கொண்டுதான் அந்த பயணம் இருக்க வேண்டும். ஒன்னை மறந்து இன்னொன்னை தேடுவதற்காகவோ அடைவதற்காகவோ பயணிக்கும் பொழுது மனிதர்கள் மறுமையில் கை சேதப்படக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பதுதான் இந்த சூரத்துடைய பாடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்து ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது மக்கள் வந்த ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்ஹாக்கு முத்தகாசுர் என்ற சூரத்தை ஓதி பாருங்க, மனிதனுக்கு எது சொந்தம்? ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் எது அவனுக்கு சொந்தம் கொண்டாட முடியும் என்று கேட்கிறாங்க. நம்ம எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்விதான், எது எனக்கு சொந்தம்? நமக்கு பேங்க்ல இருக்கிற நம்மளோட பணமா, அல்ல நம்ம சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்தாகவோ இல்ல வாகனமாகவோ வீடாகவோ சேர்த்து வைத்திருக்கிறதா? இது நம்மளோட சொந்தம், நம்ம பேர்ல இருக்கலாம். ஆனா மனிதனுக்கு எல்லா காலத்திலையும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. காரணம் என்ன? நம்ம இப்ப மரணித்தால் அதுக்கெல்லாம் அடுத்த வாரிசுகள் வந்தாச்சு.
அவங்க சம்பாதிக்கலைனாலும் கூட இனிமேல் அவர்கள் தான் அதுக்கு உரிமையாளர்கள். அதனாலதான் இதே விஷயத்தை இன்னொரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது சொன்னாங்க, யாருக்கு வாரிசுகளுடைய சொத்துல அதிகமாக ஆசை இருக்குன்னு கேட்டாங்க. ஷாபிகள் கேட்டாங்க, யாரு வாரிசு சொத்துக்கு யாரு ஆசைப்படுவாங்க? வாரிசுகளுக்கு நம்ம தானே கொடுத்துட்டு போவோம். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே பாடத்தை அங்கேயும் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன, ஒரு மனிதன் ஆடையாக அணிந்து அவன் பயன்படுத்தி கொண்டதுதான் அவனுக்கு சொந்தம். அவன் உணவாக அருந்தி கொண்டோ பானமாக குடித்து கொண்டோ முடித்ததுதான் அவனுக்கு சொந்தம். அவன் சதக்காவாக தானமாக அன்பளிப்பாக கொடுத்ததுதான் அவனுக்கு சொந்தம். இது என்ன பாடம் அப்படின்னா, குர்ஆன் சொல்ற முதல் வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா இந்த சூரத்துல, அல்ஹாக்கும், பராமுகம் இல்லையா, கவனக்குறைவு. நம்ம சொல்லுவாங்கல்ல, தெரியாம நடந்துட்டு, ஞாபகம் இல்லை, மறந்து போயிட்டு. ஒரு முக்கியமான காரியத்தை ஏன் நீங்க செய்யலைன்னு கேட்டா, வேலையில கொஞ்சம் பிஸி ஆயிட்டு மறந்துட்டேன், போன் பண்றேன்னு சொல்லுவாங்க, போன் பண்ண மாட்டாங்க. இந்த கூப்பிடுறேன்பாங்க, மறந்துடுவாங்க. என்ன காரணம்? வேற வேலையில பிஸி ஆயிட்டு, கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை. ஆனா இதெல்லாம் சின்ன சின்ன தவறா இருக்கும். வேலையின் காரணமாக தொழுகவே இல்லை, வேலையின் காரணமாக பள்ளிக்கு வர முடியல, வேலையின் காரணமாக செய்ய வேண்டிய மற்ற கடமைகள் செய்யல. சில ஆட்கள் குடும்பத்தையே மறந்து சம்பாதிப்பாங்க. அது அல்லாஹ் சொல்ற அல்ஹாக்கும், அது ஒரு வார்னிங் தான். அல்ஹாக்கும் குர்ஆன்ல இதே வார்த்தைகள் என்ன செய்யற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற வேற ஃபார்மேட்லையும் பயன்படுத்துறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும், நீங்கள் என்ன ஆயிடக்கூடாது, உங்களுக்கு பராமுகம், உங்களுக்கு கவனக்குறைவு, நீங்கள் பிஸியாய் மறந்துடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடக்கூடாது. எதெல்லாம்? அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களுடைய சந்ததிகள், அதே போன்று உங்களுடைய பொருளாதாரம். எதிலிருந்து உங்களுக்கு கவனக்குறைவு வருது? அன் திக்ரில்லா, அல்லாஹ்வை பற்றியுள்ள நினைவிலிருந்து. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யஃப்அல் தாலிக், அப்படி யாராவது செய்து விட்டால் அவன்தான் நஷ்டவாளி. நம்ம ஒரு வியாபாரமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், என்ன செய்வோம்? நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது லாபமா நஷ்டமா, இவ்வளவு நாள் வியாபாரம் செய்து இவ்வளவு நாள் உழைச்சு சம்பாரிச்சு லாபமா நஷ்டமா அப்படின்னு பார்க்கிற இடத்துல உங்களுக்கு நஷ்டம் வந்து விடக்கூடாது என்பதுதான் அல்லாஹ் வந்தது நமக்கு தர்ற உபதேசம். தகாசுரங்கிற வார்த்தை பல திசையில திரும்பும். பெருமை அடித்தல் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தப்படும். அதிகப்படுத்துதல்ங்கிற அர்த்தம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நீங்க பாருங்க, மனிதர்கள் இன்னைக்கு அதிகமாக பொருளாதார நெருக்கடிக்குள்ளானதுக்கு காரணம் அடிப்படை தேவைக்கு கிடையாது.
நம்ம நல்லா நம்மளோட செலவினங்களை நீங்க எடுத்து பாருங்க. அடிப்படை தேவைக்கு உண்டான செலவினங்கள் ரொம்ப கம்மியா இருக்கும் இல்லையா? ஒரு ஹாஸ்பிட்டல்ல போறதா இருந்தா கூட நார்மலா ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்தா பிரச்சனை இருக்காது. ஆனா எது ரொம்ப ஃபேமஸான, ரொம்ப என்னது ஸ்பெஷலைஸ்டான ஹாஸ்பிட்டல், அல்லது நம்ம ஊர்ல எல்லாம் எல்லாரும் போய் அட்மிட் ஆகிற ஹாஸ்பிட்டல் எது, அந்த ஹாஸ்பிட்டல்லையே சொகுசா இருக்கணும்னு நினைச்சா என்னாகும், அதுக்கு ஒரு பெருமை. பாருங்க, செலவு வர்றதுலேயும் கூட அது காரணமா இருக்கு இல்லையா? நம்ம வாழ்றதுனால கஷ்டப்படல. இப்ப அடிப்படை நீங்க எடுத்து பாருங்க, இன்னைக்கும் ஒரு காலத்துல பட்னியினால கொடுத்த ரேஷன் தான் இன்னைக்கும் பட்னி எல்லாம் நீங்கின பிறகு நம்ம வாங்கிட்டு இருக்கு. அந்த ரேஷன் அரிசியும் மற்ற அடிப்படையான காரியங்களும் போகும் பொழுதும் மிகப்பெரிய செலவெல்லாம் எதுக்கு வருது? ஒரு வாகனம் வாங்குறதுக்கு செலவில்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த வாகனம் ரோட்ல போகும் பொழுது திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு வாகனம் வாங்க வேண்டும், தகாசுறதுல. அதை பார்த்து மற்றவ வயிற்றெரிச்சல் ஏற்பட வேண்டும். யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல போறோம், நல்ல பிடிச்ச ஒரு உணவை சாப்பிடுறோம், தப்பு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருள் செய்தால் அந்த அருளை பயன்படுத்துவதுதான் அல்லாஹ்க்கு பிடிக்கும். ஆனா அதோட முடிந்து விட்டதா? இல்ல. அது போட்டோ பிடித்து குரூப்புகள்ல அனுப்பி ஸ்டேட்டஸ் வச்சு ஒரு நேரம் பட்னியோட கிடக்கிறவன் தான் இது பாக்குறான். அவனுக்கு பொறாமை ஏற்படுத்துவதற்கு, அவனுக்கு சிரமத்தை கொடுப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதான் நம்மளை எச்சரிக்கிறான். பெருமை அடிக்கிறதுக்காக நாம செய்யக்கூடிய பல காரியங்கள் என்ன செய்யும், நம்மளை நரகத்துல கொண்டு போய் விட்டுரும். மூமின்கள் என்ற அடிப்படையில சகோதரர்களை நம்ம கவனிக்க வேண்டியது, ஹராமை விட நான் சொல்லுவேன் ஹலால தான். ஏன் இந்த மார்க்க சட்டத்தை திருப்பி சொல்லல. மூமின்களுக்கு ஹராம் மீது ஒரு பயம் இருக்கும், ஆனா ஹலால் மேல அவ்வளவு பயம் இருக்கும். அனுமதிக்கப்பட்ட காரியங்களை அதிகமாக செய்து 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 என்னாகும், காலப்போக்கில் ஹராமில் விழுந்துரும். ஆரம்பமாக ஒருத்தர் போய் என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு தப்புக்கு போக மாட்டான். ஆனா நேரம் இருக்கு, நமக்கு நிறைய வாய்ப்புகள் வசதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்யும், பல காரியங்கள்ல ஈடுபட்டு ஈடுபட்டு கடைசியாக போய் ஹராமில் விழுந்துரும். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஜும்மாவிலும் மற்ற பயான்களும் லேட்டானா நமக்கு ஒரு டென்ஷனா இருக்கும். எந்த அளவுக்கு நான் சொன்னேன், இப்ப கூட ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னேன், ஒரு ஜனாசா வீட்டுக்கு போயிட்டு அந்த ஜனாசா அடக்கம் பண்ற இடத்துல நிக்கிற மக்கள்லாம் பரபரப்பா இருக்கிறாங்க. இவர் போன பிரச்சனை இல்லை, இது எப்படா இருந்து குழியில வச்சு மூடி நம்ம போக முடியும் அப்படிங்கறது என்ன இருக்கு, பரபரப்பா இருக்கு. அந்த நேரத்துல இந்த சூறா ஓதி பாருங்க, குர்ஆன் சொல்ற அந்த வார்த்தை கரெக்டா இருக்கும். எதுக்கோ ஏதோ ஒண்ணு அதிகப்படுத்துறதுக்காக மனுஷன் ஓடிட்டே இருக்கு. ஆனா பாருங்க, எப்ப பார்த்தாலும் பொருளாதார நெருக்கடி, பிரச்சனைகள், சிரமங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். ஆனா என்ன, எதை நம்ம சம்பாதிச்சோம் அதெல்லாம் சொல்றா, இதனுடைய கணக்கு இப்போ உங்களுக்கு புரியுது தெரியுமா? ஹத்தா ஜுர்தும் அல் மகாபிர், இப்ப உங்களுக்கு கணக்கு புரியாது, சொன்னாலும் புரியாது, யாரா ஞாபகம் காட்டினாலும் அதெல்லாம் வந்து நான் பாத்துக்கிறேன்பாங்க. எப்ப புரியும்? கணக்கு பார்க்கிற ஒரு டே வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். எப்ப நமக்கு மவுத்து வருதோ அங்கிருந்து நம்மளோட கணக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது இல்லையா? அங்கிருந்து நமக்கு கணக்கு ஸ்டார்ட் ஆகுறது குர்ஆன் வந்து ஊர்ஜிதமாக்குற ஒரு விஷயம்தான். குர்ஆன்ல இந்த சூரா இறக்கப்பட்ட பிறகுதான் சஹாபிகள் சொல்லுவாங்க, இந்த சூரா எதுக்குண்டான சூரா தெரியுமா? இது வந்து கபர்ல வந்து மக்களுக்கு கேள்வி கணக்கும் தண்டனையும் இருக்கு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய சூரா தான் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர் என்ற சூரா. அந்த இடத்துக்கு நம்ம போனா நமக்கு தெரியும். அது நம்ம போய் தான் தெரியணுங்கிறது இல்ல. நம்ம வந்து மற்ற மக்கள் மரணிக்கும் பொழுது அந்த கபர்ஸ்தான்ல ஒரு 10-15 நிமிஷம் நம்ம நின்னா போதும் இல்லையா? எவ்வளவு தூரத்துல போய் அங்க என்ன ஸ்பெஷல் டீ இருக்குன்னா அந்த இடத்துல போய் டீ குடிச்சு ரொம்ப நேரம் பேசி மணிக்கணக்கா போறது நமக்கு ஒரு டென்ஷனே கிடையாது. அது நமக்கு வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் தர போறது இல்லை. ஃபித்னா பசாதை தவிர இந்த மாதிரி இடங்கள்ல நின்னா நன்மையான ஏதாவது கிடைக்குமா? ஒண்ணுமே கிடைக்காது. போற வர்றவனை பற்றி கமெண்ட் சொல்லி அவன் என்ன செய்யறான் இவன் என்ன செய்யறாங்கிற கணக்கு இருந்தா இந்த இடங்கள்ல அதிகமா நடக்கும். ஆனா ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேல ஒரு கபரை நோக்கி ஒரு மனிதன் நின்னால், ஒரு மனிதனை அடக்கம் பண்ணக்கூடிய காட்சிகளை அவன் பார்த்தால், அவனை மண்ணோடு மண்ணாக சேர்க்கக்கூடிய அந்த கவலையான அந்த காட்சிகளை ஒரு மனிதன் பார்த்தால் எவ்வளோ பெரிய உள்ளங்களை அது தூய்மைப்படுத்தும், எவ்வளவு கடுமையான உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். நான் என்ன கொண்டு வந்தேன் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் கேட்கிறாங்க, ஒரு மனிதனுக்கு என்ன பாக்கி இருக்கிறதுங்கிற கொஸ்டின் தான் கேட்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கத்துக்காக அவ்வளோ பணத்தை கொட்டி கொடுத்தவர்கள். அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதான் ஒரு மனிதனை தூய்மைப்படுத்துறதுக்காக வந்த தூதர் என்றதுக்குண்டான பொருள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க என்ன கொண்டு வந்தேன்னு கேட்கல, என்ன கேட்கிறாங்க? இன்னும் பாக்கி என்ன இருக்குன்னு கேட்கிறாங்க. அந்த கொஸ்டின் புரியறவங்களுக்கு புரியும், பாக்கி என்ன இருக்கு. இப்ப நான் முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுத்தேன். அந்த நிகழ்ச்சியில நான் வரும்போது சகோதரன்ட்ட சொன்னேன், உண்மையிலே நம்ம எல்லாம் வந்து மார்க்கத்துல இருக்கிறோமா, மார்க்கத்தை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஒரு முஸ்லிம் அல்லாத, ஒரு அரபி பேர் இல்லாத ஒரு சகோதரன் சொல்லலாம். அவர் அது ஒரு பெரிய என்ஜினியர். ஒரு ப்ரொஜெக்டுக்கு அவங்க வந்து 10% வாங்குவாங்க. 100 கோடி ஒரு ப்ரொஜெக்டுடைய ஒர்க்கு தான், அதுக்குண்டான ஒரு இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் தான் அது, ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அவங்க அந்த ஒர்க் பண்ணணும்னா 12 கோடி அவங்களுடைய பிரைஸ். அந்த 12 கோடியை அவங்க ஃப்ரீயா கொடுக்குறாங்க, ஒரு பைசா வேண்டாங்கிறாங்க.
ஒரு பைசா வேண்டாம். ஏன்னா அவங்களோட எல்லா ப்ராஜெக்டும் அங்க துபாயில செய்யக்கூடியவங்க. நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைச்ச ஒரு பாயிண்ட் தான். அவங்க வந்து அப்போ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ற ஆள் சொல்றாங்க, நம்மளோட இந்த ப்ராஜெக்டுக்காக இந்த 12 கோடி இவங்க வேண்டாம்னு சொன்னது மகிழ்ச்சியோட அறிவிக்கிறேன்டாங்க. அவங்க ஒரு காசு வாங்கல, அவங்க எந்த பலனை எதிர்பார்க்காம பண்றாங்கிறாங்க. அடுத்ததாக அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் பேசுறாரு. இந்த சூறாவோடு நீங்க அதை ஒப்பிட்டு பாருங்க. அந்த மேனேஜர் பேசுறார், நான் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லல, இதற்குண்டான கூலியை இறைவன் தருவான் என்ற நம்பிக்கையோட தான் இந்த 12 கோடி நான் வேண்டாம்னு சொன்னேங்கிறார். உட்கார்ந்து அவ்வளவு பேருடைய கண்ணிலும் தண்ணி வந்து யோசிச்சு பாருங்க. அதான் நான் சொன்னேன், நம்ம எந்த அளவுக்கு ஒரு பள்ளியில உட்கார்ந்து குர்ஆன் ஓதி ஹதீசுகள் கேட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட உள்ளத்தில் ஆழமாக இறங்கி இருக்கு, அதோட மாற்றங்கள் அவ்வளவு இருக்கு. அவங்களுக்கு மறுமை சிந்தனை இல்லை. ஆனா இறைவன் ஏதோ ஒரு விதத்துல நன்மையான காரியத்துல பங்கெடுத்தா கூலிய தருவான் அப்படிங்கிற எண்ணம் இறைவன் நல்ல மனிதரோட உள்ளத்துல போடுவான். அவங்களுக்கு இதாயத்து கிடைச்சா எப்படி இருக்கும்? தங்கத்துக்கு நறுமணம் வந்த மாதிரி இருக்கும். நம்ம எத்தனையோ பயான் கேட்கிறோம், எத்தனையோ காரியங்களை கேட்கிறோம். ஒரு எல்லாம் முடிச்சு ஒரு கமெண்ட் சொல்லி நம்ம போயிடுவோம். இன்னைக்கு அவரு அந்த பாயிண்ட் சொல்லியிருக்கலாம், அவர் இந்த பாயிண்ட் சொல்லியிருக்கலாம், அவர் இப்படி கோர்வையா பேசியிருக்கலாம். இதான் நம்மளோட இது. அடுத்து நம்ம என்ன இருக்கும், இது கேட்க வேண்டியது நான் இல்லை, அவர் இன்னைக்கு வந்திருந்தா அவர் கேட்டா சூப்பரா இருந்திருக்கும்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. நான் எப்பவுமே எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அதே மாதிரிதான் இந்த ஜுமாக்கு அப்புறமும் நான் வாழ போறேன். எப்படி நான் சிந்திச்சுட்டு இருக்கோம் அதே தான் என்னோட சிந்தனை. ஆனா குர்ஆன் என்ற வார்த்தை, குர்ஆன் என்ற வார்த்தை உங்களுக்கு மறக்கடித்து விடக்கூடாது. எதை? மறுமை, விசாரணை, கபர், நரகம், தண்டனை, கேள்வி கணக்கு. குர்ஆன்ல ஒரு வார்த்தை, சூரத்து முல்கில் ஒரு வார்த்தை வருகிறது. என்ன தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்தார்களை குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சாலஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் நதீர். ஒவ்வொரு கூட்டத்தார்களை சங்கிலியில் இழுத்து நரகத்தில போடும் பொழுது அந்த போடக்கூடிய நேரத்தில் அதனுடைய காவலாளர்கள் கேட்கிற கேள்வி, இந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்துச்சுல, இப்படி இருக்குன்னு உங்களுக்கு யாரும் சொல்லி தரவில்லையா என்றுதான் கேள்வி. என்ன பதில் அளிப்பாங்க? தெரியலன்னு சொல்ல முடியுமா? புரியலன்னு சொல்ல முடியுமா? கேட்கலன்னு சொல்ல முடியுமா? ஒண்ணுமே சொல்ல முடியாது. பதில் கரெக்டா இருக்குங்க. அலா காலு பலா, அவங்க சொல்லுவாங்க ஆமா வந்திருந்த, கது ஜாஅனா நதீர், எங்களுக்கு இதெல்லாம் நினைவூட்டுறாங்க. நாங்க என்ன சொன்னோம்? பக்கத்துல போனா நாங்கள் அதை பொய்யாக்கணும். பொய்யாக்கணும் பொய் சொல்லல, அவர் சொல்லுவாரு, அவருக்கு வேற என்ன வேலை, இந்த பொய்யாக்குறது அப்படியே தட்டி விடுறது. அது பக்கத்துல போனா வகுல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷை. நாங்க என்ன சொன்னோம்? அல்லாஹ் அப்படி எல்லாம் இறக்கல, அல்லாஹ் அப்படி எல்லாம் சொல்லி இருக்க மாட்டான், இவரா சொல்றாருப்பாங்க.
அதனுடைய எண்ட் என்ன சகோதரர்களை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கருணை கொண்ட இறைவன் நமக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி சொல்லித்தார், அல்லாஹ் ஹத்தா துர்துமுல் மகாபிர். அத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபஸூரு, நீங்கள் கபரிடத்தில் செல்லுங்கள். ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, அது உங்களுக்கு மறுமை சிந்தனை உண்டாக்கும். ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், அது உங்களுக்கு மரண சிந்தனை உண்டாக்கும் இல்லையா? அது மட்டுமில்லாமல் அது என்ன இருக்கும் உங்களுக்கு, ஃபஇன்னஹா அஸ்ஸுஹத் துதக்கிருக்கும் அஸ்ஸுஹத், உங்களுக்கு இந்த உலகத்தின் மீது ஒரு பற்றின்மை உண்டாக்கும். என்ன விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு நேரங்கள் அப்படிங்கிற புத்தகங்கள் இருக்கு. அவருடைய இரவு எப்படி இருந்துச்சு, பகல் நமக்கு தெரியும், இரவு எப்படி இருந்துச்சு. மனைவிமார்கள் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் இருக்கிறதே வயசு குறைந்த மனைவி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்தில் போகும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா இன்னைக்கு உன்னுடைய நாள் தான், நான் உன்னோட இரவு கழிக்க வேண்டிய நாள், நீ அனுமதித்தால் நான் இந்த நேரத்தை இந்த இரவே என்னுடைய ரப்போடு கழிக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். எப்படி ரப்போடு கழிக்கிறது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க தெரியுமா? நேர பக்கி அல் வர்க்கத் என்று சொல்லக்கூடிய மதீனாக்கு பக்கத்தில் உள்ள கபர்ஸ்தான், அதனுடைய பேர் பக்கி அல் வர்க்கத். ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்துக்கு கீழே உள்ள கபர்ஸ்தான். அங்க போய் சொல்றாங்க, நான் என்னுடைய தோழர்கள் என்னோடு கூட இருந்தவர்கள் பாருங்க, அவங்க இன்னைக்கு மண்ணோடு மண்ணார், யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ மன்னித்தருள வேண்டும் இல்லையா? இரவு நேரத்தில் கபர்ஸ்தான்ல போய் உட்காரக்கூடிய ஒரு மனிதனின் மனநிலை எப்படி இருக்கும் சகோதரர்களை யோசிச்சு பாருங்க. நம்மெல்லாம் இந்த மாதிரி பிராக்டிக்கலான சில காரியங்களை செய்யணும். வெறுமனே ஒரு பயான மற்ற விஷயங்களை கேட்டா மட்டும் உள்ளம் தூய்மையாகாது. இரும்பு மாதிரி உள்ள ஒரு உள்ளமா இருந்தாலும் வெறுமனே மண்ணில போட்டு பாருங்க, அதுக்கு துரு பிடிச்சிரும். நல்ல பலம் உள்ளதுதான் இரும்பு, கொஞ்சம் தண்ணி பட்டா அது மண்ணோட மண்ணா போயிடும், இரும்பு துருப்பாயிடும். யோசிச்சு பாருங்க. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா துர்துமுல் மகாபிர் சொல்லிட்டு கல்லா. இந்த வார்த்தை குர்ஆன்ல எங்க வந்தாலும் பயப்பட வேண்டிய வார்த்தை. குர்ஆன்ல முதல்ல உள்ள 15 ஜுசு வரைக்கும் இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினதில்லை. ஆச்சரியமான ஒரு வார்த்தை தான் குர்ஆன்ல கல்லா என்ற வார்த்தை. கல்லா சௌஃப தஅலமூன், வேண்டாம். அல்லாஹ் சொல்றா வேண்டாம். இந்த சூரத்துல 3 தடவை கல்லா சௌஃப தஅலமூன், சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். 3 தடவை திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்றான், வேண்டாம், இந்த பயணம் சரியில்லை, கவனமா இருக்கணும். நீ எதுக்காக ஓடிட்டு இருக்கு, எதுக்காக உழைச்சிட்டு இருக்கு, என்ன பாக்கி இருக்கு? ஒருவேளை குடும்பத்துக்காக நான் கஷ்டப்படுறேன், பிள்ளைகளோட படிப்புக்காக கஷ்டப்படுறேன், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக கஷ்டப்படுறேன், கடன் அடைக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்படுறேன். காரணங்கள் நிறைய இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்மளிடத்திலிருந்து மரணிச்சு போன எத்தனை பேருக்காக நானும் நீங்களும் இப்ப துவா செய்யறோம்.
எத்தனை பேருடைய கபரிடத்தில் நம்ம போறோம். மௌத்தா போகும் பொழுது அங்கிருந்து ஒரு சடங்கு மாதிரி இவருடைய கடன் நான் பொறுப்படுத்தி இருக்கிறேன். எத்தனை பேர் கடன் பொறுப்படுத்த அடைச்சிருக்கும் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் மௌத்தா போய் அவங்களுடைய குடும்பத்திடத்தில் போய் அவங்களுடைய கடனை கேட்டா அவங்க தருவாங்க? எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்ற ஒரு சடங்கு மாதிரி ஆக்கிட்டோம். உள்வாங்குதல் என்ற அடிப்படை இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் என்பது நானும் நீங்களும் இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்கும் பொழுது திரும்ப திரும்ப சகோதரர்களை யோசித்து பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு, ஹாசிபு கபல அன் துஹாசபு என்று சொல்வார். நீங்கள் உங்களை விசாரித்து உங்க கணக்கு நீங்க பாருங்க. அல்லாஹ் உங்களுடைய கணக்கு பார்ப்பதற்கு முன்னாடி, அல்லாஹ் கணக்கு பார்த்தா அதோட முடிஞ்சு இல்லையா? அல்லாஹ் சொல்ல அந்த நாள்ல லா யுஸ்அலு அன் தன்பிஹி இன்சும் வலா ஜான், அந்த நாள்ல ஒரு இன்ஸ் இடத்திலோ ஒரு ஜின் இடத்திலோ ஒரு கேள்வியும் கிடையாது. என்ன கேள்வி இல்லைன்னா எல்லாமே ரெக்கார்டா கொடுத்துருவான். இதான் நீ செஞ்சது, இதான் நீ செஞ்சது, இந்த நேரத்துல, இந்த நாள்ல, இந்த டேட்ல, இந்த இடத்துல நான் பண்ணிருக்கு பாரு, நீயே படிச்சு பாருன்னு சொல்லிட்டு நம்மளுடைய செயல்கள் நம்ம கையிலே கொடுத்துடக்கூடிய நாள், ஒன்னும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நாளை நானும் நீங்களும் சந்திக்க வேண்டி இருக்கு என்ற சிந்தனை சகோதரர்களை நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சிந்தனையுடன் வாழக்கூடிய நல்லடியார்களை என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார் அல் அசீஸ் ஜப்பார் வாஃபிரி தம்பி வகாபில் தௌப். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய மிகப்பெரிய கவலைங்கிறது உலக ரீதியான்னு பார்த்தீங்கன்னா பலஸ்தீன் மக்களுடைய பிரச்சனைங்கிறது தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரங்களிலேயும் நாம் தொடர்ந்து அவங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்க வேண்டும், அவங்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இப்ப நடந்த ஒரு நிகழ்வுங்கிறது நம்ம பார்த்தா தெரியும். சார்லி கிர்க்குன்னு சொன்னாலே நமக்கு தெரியும். லைவாக ப்ரோக்ராம் நடக்கும் பொழுது ஒருத்தர் துப்பாக்கியில சுட்டு கொலை செஞ்ச நிகழ்வு அமெரிக்காவே அதிர வைத்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சியுடைய லைவ் ப்ரோக்ராம் பார்க்க வேண்டும். இந்த ஆயத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கும் பொழுது அதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அவர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறாங்க, என்னது பலஸ்தீன் பிரச்சனை எல்லாம் சொல்லும் பொழுது சில பேர் செத்தாதான் உலகம் நல்லாயிடுங்கிறான். துப்பாக்கியை கையில வைக்கிறது ஒரு அங்கீகாரம், ஒரு நல்ல அங்கீகாரங்கிறான். சொல்லி 2 நிமிஷத்துல ஃப்ரண்ட்ல இருக்கிற ஒருத்தர் சுட்டுட்டு நேர கழுத்துக்குழியில அடிச்சு சாகுறாங்க.
அல்லாஹ் சொல்ற கல்லா, ஆயத்தோடு சேர்த்து பாருங்க. என்ன யாருக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க? அப்பாவி மக்களுக்கு எதிராக, மனித குலத்திற்கு எதிராக செயல்பட்டால் அதனுடைய சில அடையாளங்கள் அல்லாஹ் இங்கே தருவான். அல்லாஹ் சொல்றா அதாலிக்கல் அதாப். குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கு, பயங்கரமான ஆயத்து தான். கதாலிக்கல் அதாப், ஒரு தண்டனையை கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்றான் இதுதான் தண்டனை. ஆனா வல அதாபுல் ஆகிரத்தி அக்பர், ஆனா இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்க வேண்டாம், இனி வர இருக்கின்ற மறுமை தண்டனைங்கிறது இதை விட மிகப்பெரியதுங்கிறது அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அடிக்கடி நம்ம துஆ செய்யணும். ஒரு மனிதனோட உள்ளம் மாறுவதும் அவன் ஹக்கிலிருந்து பாத்திலுக்கு போறதுக்கும் ஹிதாயத்திலிருந்து வலாலத்துக்கு போறதுக்கெல்லாம் செகண்ட்ல நடக்கக்கூடிய விஷயம். ஒரு நாளிலேயே பல மாற்றங்கள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில வரலாம். எத்தனையோ பேர் தொழுகைக்கு வந்துட்டு இருக்கிறவங்க தொழுகையை நிப்பாட்டுன்னு நம்ம பாக்குறோம். தொழுகையெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லை இல்லையா? ரமலானோட குர்ஆன் ஓதுறது விட்டு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அடுத்த ரமலான்ல எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தொடர்புகள் குறைஞ்சிட்டு அல் ஹாக்குங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. உங்களை எது வந்து அல்லாஹ் சொல்றா, உங்களை வந்து நினைவிலிருந்து மறக்கடித்து விட்டது பெருமைக்கான ஓட்டம். சகோதரர்களே, அது நம்ம வந்து ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பது என்ன தெரியுமா? கட்டுப்படுதலும் பணிவும் தான் முஃமினுடைய அடையாளம். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்வுடைய உபதேசங்களுக்கும் கட்டுப்படுறது, எந்த நேரத்திலும் பணிவோட வாழ்க்கை. பணம் கொஞ்சம் கூடுனா அதுல வேற ஒரு ஸ்டைல், பணம் இல்லாத நேரத்துல புலம்பல், இது ரெண்டும் இல்லை. பணம் இருக்கும் பொழுதும் சரி, இல்லாம இருக்கும் பொழுதும் சரி, அவருடைய பணிவுங்கிறது அவருடைய ஈமானும் இஹ்சானும் என்னைக்குமே குறையக்கூடாது. காரணம் என்ன? பணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தாலும் வசதிகளை அல்லாஹ் தந்தாலும் எல்லாமே சோதனை தான்ங்கிறது புரிய வேண்டும் இல்லையா? எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா என்கிறத குர்ஆன் கூறு. எல்லாமே டெஸ்ட் தான். பணம் கொடுத்தா எப்படி இருப்பான், பணம் கொடுக்காம இருந்தா எப்படி இருப்பான், வசதிகளை கொடுத்தா எப்படி இருப்பான், கொஞ்சம் அறிவையும் கல்வியையும் கொடுத்தா இவன் எப்படி இருப்பான், எல்லாமே டெஸ்ட் தான். உனக்கு கிடைச்ச உடனே என்ன அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டா, நான் அந்த மாதிரி செஞ்சதுக்குண்டான பலன் தான் இது அப்படிங்கிற ஒரு மிதப்புக்கு எக்காரணத்தை கொண்டு நம்ம போயிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலஸ்தீன் மக்கள் அவங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு விரைவாக வரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. இந்த மாதிரி அக்கிரமம் செய்யக்கூடிய ஆளுகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுத்து அவனுடைய இடத்திலிருந்து சரியான படிப்பினை வழங்குவாயாக. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித்து குலூபனா அலா தீனிக் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வ ஆகிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.